2050ல அப்படி அப்படி வரணும். 50 ஆண்டு கழிச்சு பறந்து போறவங்களுக்கு வசதி செய்யறிய விண்ணூர்தி. பசியோடு இருக்கவனை பத்தி கொஞ்சம் யோசிச்சு, அதாவது பறந்து போறவனை பத்தி கவலைப்படுற. 8 வழிச்சாலை எதுக்கு? வேகமா சென்னைக்கு போயில போய் என்ன பார்ப்ப? சினிமா பார்ப்ப, இல்ல சீரியல் பார்ப்ப, இல்ல சிந்திச்சு எதுவும் படைக்க போறிய? என்ன பண்ண போற? ஏதோ ஒண்ணு மலையை வெட்டி ரோடை போட்டுறணும், காடை அழிச்சு ரோடை போட்டுறணும், வேகமா போகணும். வீட்டுக்கு போவியா சுடுகாட்டுக்கு போவியா? எல்லாத்தையும் போட்டுட்டு. அதுல அவங்க தெளிவாக தான் சொல்றாங்க, எனக்கு யாரும் போட்டி இல்லை. எனக்கு போட்டி இருக்கா? என் கருத்துக்கு போட்டி இருக்கா? ஒருத்தர் இருமொழி கொள்கைம்பாரு, ஒருத்தருக்கு கொள்கைனாவே என்னன்னு தெரியாது. நான் ஒரே மொழி கொள்கை தமிழ், என் உயிர் மொழி கொள்கை தமிழ்ங்கிற. எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எங்கள் மொழி தமிழில் கற்போம் எங்கள் இனம் வாழ. இந்த கோட்பாடு யாராவது சொல்லுவாங்களா? அவர்கள் திராவிடர்கள் என்கிறார்கள், நாங்கள் தமிழர்கள் என்கிறோம். அப்ப அவர்களுக்குள்ளதான் போட்டி. அவர்கள் ஊழல் லஞ்சம்ங்கிறாங்க, நாங்கள் உண்மை நேர்மைங்கிறோம். அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க, நாங்க வாக்கை விற்க கூடாதுங்கிறோம். மதிப்புமிக்க கருவி ஜனநாயகத்தில் மக்களுக்கு இருக்கிற மதிப்புமிக்க வலிமையான உரிமை வாக்குங்கிறோம், அதை விற்க கூடாதுங்கிறோம். என் மக்களை வாக்கை விற்கிற சந்தையா மாத்தினது யாரு? இந்த கட்சிகள். ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கட்சிகளுக்குள்ள போட்டி. அப்ப அவங்க சரியா தானே சொல்றாங்க, நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க ஒரு தொகுதிக்கு 30 கோடி 15 கோடி 20 கோடின்னு செலவு பண்ணுவாங்க. நான் அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண எங்களுக்கு வசதி இல்லை. அப்ப வேற தானே, நாங்க அந்த போட்டியில் இல்லை தானே. ஏதாவது சரிதான் அண்ணன் சொல்றது, போட்டியில் இல்லை. அவங்க எனக்கு போட்டி இல்லை, எனக்கு யாருங்க போட்டி இல்லை.